மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், ஒர்க் லோடு இப்படி போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங் ஆச்சு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படின்னா உங்களுக்கான ஆப்டான ஷோ தான் இது. நம்மளோட இந்த ஷோல என்ன சூப்பரான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படின்னாலே அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை வந்து பாடி எல்லாம் இப்படி முறுக்கி வளைச்சு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரோட ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயமாவே இருக்கும். ஆனா அதை எந்த அளவுக்கு ஈஸியா பண்ண முடியும், அதுல இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒரு நாளும் பார்த்துட்டே வரும். இன்னைக்கு என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சில பயிற்சிகள் வந்து பார்க்க போறோம். எதுக்காகனா நம்மளோட தோள்பட்டை, கழுத்து, அதுக்கப்புறம் முதுகு சொல்லக்கூடிய மேல் முதுகு. மேல் முதுகுல வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஹஞ்ச் பேக் மேலே அப்படி வளைஞ்ச மாதிரி இருக்கும், அவங்களுக்காகவும். அதுக்கப்புறம் நல்லா வந்து நம்மளோட முதுகு தண்டு வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லாமையே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இதை பண்ணோம்னாவே ரொம்பவே நல்லாயிருக்கும். சில பேருக்கு வந்து அந்த ஃப்ரோசன் ஷோல்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அப்படியே வந்து உறைஞ்சு போன மாதிரி வந்து நம்மளோட தோள்பட்டைகள் வந்து இருக்கும். நாங்கள் ஃபுல்லாக வந்து கைகள் முழுமையாக வந்து சுழற்சி செய்ய முடியாது, இல்லை வேறு ஏதாவது வேலைகள் வந்து செய்ய முடியாது. ஸோ அதுக்காக வந்து இந்த சில பயிற்சிகள்லாம் வந்து பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். தோள்பட்டைக்காகவும் நம்மளோட முதுகுக்காகவும் அதுக்கப்புறம் கழுத்துக்காக வந்து பயிற்சி வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல் பயிற்சி வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட மார்பு பகுதியை வந்து நல்லா வந்து விரிக்க போகிறோம். அதே நேரத்தில் நம்ம வந்து கழுத்தை வந்து பின்னோக்கி வந்து வைக்க போகிறோம். இதை வந்து அப்படியே வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து செஞ்சுட்டே வரணும். ஒவ்வொரு வாட்டி செய்யும் போது ஒரு செகண்ட் இல்லை 2 செகண்ட் மட்டும் வந்து நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு அடுத்தது அடுத்தது வந்து செஞ்சுட்டே போகணும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பயிற்சி 1. காலை வந்து நீங்கள் கொஞ்சம் நேராக வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக வந்து இப்படி தள்ளி வச்சுக்கலாம். ரொம்ப வந்து அகட்டி வைக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ நம்ம நமஸ்காரம் முத்ரா வந்து எப்படி வைக்கணும்னா இப்படி வைப்போம். இதுல இருந்தே நம்மளோட மார்பு பகுதியை வந்து அப்படியே வந்து ஃபுல்லாக கை ரெண்டுமே எடுத்துட்டு அப்படியே வந்து இப்படி விரிக்க போகிறோம். விரிச்சிட்டு விரிக்கும் போதே வந்து நம்மளோட தலையை வந்து பின்னோக்கி வந்து கொண்டு போகணும். பண்ணலாம். கைகள் நமஸ்காரம் முத்ரா. உங்களோட எல்போ வந்து இந்த மாதிரி நேராக இருக்கணும், இப்படி வைக்கக்கூடாது. இப்படி வச்சிடலாம். வச்சுட்டு அப்படியே நல்லா இப்படி செஸ்ட் நல்லா ஓப்பன் பண்ணிட்டு தலையை பின்னோக்கி வந்து மறுபடியும் இப்படி கொண்டு வரணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம்.
இதுல வந்து நம்மளோட மூச்சு பயிற்சியோட சேர்த்து வந்து செஞ்சாவே வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதாவது வந்து நம்மளோட கைகள் வந்து பின்னோக்கி கொண்டு போகும்போது, தலை பின்னோக்கி கொண்டு போகும்போது மூச்சை வந்து நல்லா இழுக்கணும், உள்ள இழுக்கணும். அதுக்கப்புறம் தலை நேராக கொண்டு வரும்போது மூச்சை வந்து விட்டுறணும். கண்களை மூடிட்டு செஞ்சா வந்து இன்னுமே வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ அந்த மூச்சையோட சேர்த்து வந்து நம்ம செஞ்சிடலாம். கைகள் நமஸ்கார முத்ரா, தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது மாதிரி தொடர்ச்சியா வந்து ஒரு 5 முறை 6 முறை செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துட்டு வெளியில விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 6 முறை இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு செட் செட்டாக வந்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட மார்பு பகுதி வந்து நல்லாவே விரிவடைஞ்சிரும். இப்போ பயிற்சி 2 வந்து பண்ணிடலாம். இப்போ கைகளை வந்து நம்ம முன்னோக்கி எடுத்துட்டு கைகள் வந்து கோர்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே நல்லா அப்படி விரிச்சிட்டு நம்மளோட உடம்ப வந்து ஒரு பாதி அளவுக்கு மட்டும் வந்து முன்னோக்கி வந்து குனியணும். அதாவது நம்மளோட இடுப்புல இருந்து இந்த இடத்துல வந்து நம்ம நல்லாவே வந்து இப்படி குனியும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த முதுகு தண்டு வந்து நல்லா நேராக வரும். எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். கைகள் முன்னோக்கி நீக்கிட்டு அப்படியே கைகள் கோர்த்துக்கோங்க. இப்படி வந்து திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நல்லா வந்து இப்படி முன்னோக்கி உங்களோட பின்பகுதியை வந்து நல்லா வந்து இப்படி எடுத்துட்டு இப்படி கொண்டு போக போகிறோம். மறுபடியும் கைகள் வந்து மார்பு கிட்ட வந்து இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு உங்களோட எல்போ வந்து இப்படி நேராக இருக்கணும். அப்போதான் வந்து உங்கள் மார்பு பகுதி வந்து நல்லா இப்படி சுருங்கிட்டு அப்படியே வந்து விரியும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுவுமே வந்து நம்மளோட மூச்சு இதோட சேர்த்து செய்யலாம். அதாவது மூச்சு வந்து முன்னோக்கி போகும்போது வந்து மூச்சு உள்ளே இழுத்துட்டு பின்னோக்கி வரும்போது நம்ம வந்து மூச்சை வந்து விட்டுறலாம். இப்போ அது மாதிரியும் வந்து செய்யலாம்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பயிற்சி ஒன்றில் வந்து நம்ம நமஸ்கார முத்ரா வச்சுட்டு மார்பகுதி நல்லாவே விரிவடையும். விரிஞ்சிட்டு அதுக்கப்புறமேட்டு கழுத்தை வந்து பின்னோக்கி வந்து நம்ம கொண்டு போவோம். இதை வந்து பண்ணும்போது வந்து பொறுமையாக வந்து பண்ணணும். நல்லா வந்து மூச்சு நல்லா உள்ளே இழுத்துட்டு கழுத்தை வந்து பின்னோக்கி வந்து பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முன்னோக்கி வரும்போது மூச்சை விட்டுருவோம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஸ்கேல்புலான்னு சொல்லக்கூடிய இந்த பின்பகுதியில் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு, அது வந்து நல்லாவே வந்து இப்படி விரிவடைஞ்சு இப்படி வந்து இப்படி மூடும். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட முதுகு தண்டு வந்து நல்லாவே வந்து தளர்வடைஞ்சிரும். அதே நேரத்தில் கழுத்துக்கும் வந்து இதாகும். உங்களுக்கு ரொம்ப கழுத்து வலி அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இது பண்ண வேண்டாம். ஜஸ்ட் வந்து உங்கள் கைகளை மட்டும் நல்லா இப்படி மாறு பகுதியை மட்டும் விரிச்சு விரிச்சு பண்ணலாம். இதை பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆனால் பொறுமையாக பண்ணணும். ஒன்று ஒன்று நீங்கள் வந்து வேகமாக பண்ணிடக்கூடாது. ஒரு சில பயிற்சிகள் வந்து நம்ம வேகமாக பண்ணலாம், ஒரு சில பயிற்சிகள் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். ஏற்கனவே வலி அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பொறுமையாக செஞ்சாலே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்தது பயிற்சி இரண்டில் வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா கைகள் வந்து கோத்துட்டு முன்னோக்கி வந்து நீட்டியிருப்போம். அது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முதுகு தண்டு வந்து நல்லா நேராக வந்துடும். கைகள் அது வந்து கைகள் வந்து நம்ம காதை ஒட்டி வச்சுட்டு அப்படி பண்ணோம்னா நம்ம நேர் கோட்டுக்கு அப்படி இடுப்புல இருந்து நம்ம முதுகு தலை வந்து எல்லாமே வந்து நேர் கோட்டில் வந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டர் வந்து கரெக்டாக இருக்கும். ஒன்று ஒன்று ஒரு சின்ன சின்ன அலைன்மெண்ட் மட்டும்தான். அதை வந்து நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா வந்து எல்லாமே வந்து சுழற்சியாக இருக்கும், கரெக்டாகவே வந்து வந்துடும். இந்த பயிற்சிகளை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்துட்டு கடல் மாதிரியான விஷயங்க. ஸோ அத்தனை விஷயங்களையும் நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் இவர் ரொம்ப ஈஸியா பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அண்ட் ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்ற ஒரு சின்ன ரீகால், அதாவது நினைவூட்டலோட நான் இன்னைக்கான கிளாஸை நம்ம கொண்டு போயிடலாம். நம்ம எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம் கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணி சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம டென்சஸ்ங்கிறத பற்றி பார்க்குறோம் இல்லையா, அதாவது காலங்கள்ன்ற விஷயத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த காலங்கள் தான் நமக்கு என்ன பண்ணும், நம்மளோட பேசுகிற வழிகளுக்கோ இல்லை நம்மள ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த காலங்கள் அடிப்படையில் தான் நம்ம பேசுவோம் இல்லையா. ஸோ நம்ம என்னதான் நம்ம question tags, sentence patterns, direct and indirect speech இதெல்லாம் கற்றுக்கிட்டாலுமே இந்த காலங்கள்ன்ற விஷயத்த ஒரு ஸ்டாண்டர்டைஸாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மித்த இருக்க எல்லா கிராமர்ஸ் பார்ட்டுமே நம்ம என்ன பண்ண முடியும், ஈஸியாக நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். அந்த ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸை வந்து கரெக்டாக புரிஞ்சிருக்கணும். அந்த கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸை கரெக்டாக புரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி ரூலை யூஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகே. ரூலை வந்து மெமரைஸ் பண்ணாதீங்க.
அந்த சென்டென்ஸ் இந்த டென்ஸா, இந்த டென்ஸ் பார்க்கும்போது இந்த ரூல் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சு பண்ணீங்கன்னா ஈஸியாக இருக்கும். மெமரைஸ் பண்ணால் கண்டிப்பாக மறந்துடும். புரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது ஈஸியாக உங்களுக்கு தானாக அதுவே ஃப்ளோவாக உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். ஸோ இப்போ நம்ம எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்த்துட்ருக்கோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸுங்கிறத பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ இந்த டென்ஸ், இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் எதுக்காக எந்த இடத்துல உதவுது அப்படின்னா, நீங்கள் ஃபியூச்சரில் பர்ஃபெக்டாக ஒரு சென்டென்ஸ், அதாவது ஒரு சென்டென்ஸோ இல்லை ஒரு லெட்டரையோ நீங்கள் எழுதி கொடுக்கணும். நான் வந்து லீவ் எடுக்க போகிறேன், இல்லை நான் வந்து என்னோட போஸ்டிங்கை வந்து இன்னும் நான் வந்து ஹையர் பண்ணி கேட்க போகிறேன், ஸோ இன்னும் அதிக அளவில் போஸ்ட் கேட்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான டாக்குமெண்டேஷன் இடத்துலலாம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸை வந்து அழகாக நீங்கள் எழுதலாம். ஸோ சென்டென்ஸ் எழுதும் போது உங்களுக்கு வாக்கியம் கரெக்டாக வரும், பேசுகிற இடத்துலையும் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ அதனால தான் இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறது. ஸோ எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம்தான் இருக்கும். நான் செஞ்சிருப்பேன், வந்திருப்பேன், பண்ணியிருப்பேன், போயிருப்பேன் அப்படிங்கிறது தான் கரெக்டாக பேசுறது எப்படின்னு. இதுலேயே நெகட்டிவ் இருக்குது. ஸோ நெகட்டிவ்னும் போது நான் பண்ணலை, போகலை, வரலை அந்த மாதிரி வரும். ஸோ அதுலேயே கொஸ்டின்ஸும் இருக்குது, இன்ட்ராகேட்டிவ்ஸ் இருக்கும். ஸோ வந்திருந்தால், போயிருந்தால் அந்த மாதிரி கொஸ்டின்ஸும் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பாசிட்டிவ் சென்டென்ஸை பார்க்கணும். ஏன்னா பாசிட்டிவ் நீங்கள் ஸ்ட்ராங்காக ஆகிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே ஃபாலோயிங்கில் உங்களுக்கு நெகட்டிவ் அண்ட் இன்ட்ராகேட்டிவ் ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். ஸோ இது சொல்லியாச்சு. இப்போது இந்த சென்டென்ஸை அமைக்கிறதுக்கு நீங்கள் ரூல் கிடச்சிருக்கு, என்ன டென்ஸ் கிடச்சிருக்கு, ஓகே. பட் ஆனால் அந்த சென்டென்ஸை அமைக்கிறதுக்கு சர்டன் ஃபார்ம்ஸ் வேணும், அதாவது வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது வேணும். ஸோ வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படின்னு வரும்போது அந்த வேர்ப் ஃபார்மை V1ல சொல்லலாமா, V2ல சொல்லலாமா, இல்லை V3ல சொல்லலாமா, அது டிபெண்ட்ஸ் ஆன் the ரூலுக்கு ஏற்ற மாதிரி அப்ளை பண்ணணும். ஸோ அந்த வேர்ப் ஃபார்ம் நீங்கள் எந்த ஆக்ஷன் வார்த்தை எடுக்கிறீங்களோ அந்த ஆக்ஷன் வார்த்தையோட தமிழாக்கத்தை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக உங்களால் என்ன பண்ண முடியும்னா ரெஸ்பாண்ட் பண்ணி சென்டென்ஸ்குள்ளே கொண்டு வர முடியும். ஏன்னா உங்களுக்கு அந்த வாக்கியம் வந்து கரெக்டாக அமைஞ்சிருக்கா அப்படின்னு உங்களுக்கே ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ண தெரியும். So verb form is ready, rule is ready. அதுக்கப்புறம் அது முன்னாடி ஒருத்தர் இருப்பாங்க, யாரு யாரை குறிக்க போகுது, it's a naming person, call it as subject. So இந்த சப்ஜெக்ட் யார் வருவாங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இவங்களெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டோம். நம்ம என்ன சென்டென்சஸ், என்ன ரூல், என்ன வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறத பார்ப்போவாங்க. ஸோ இன்னைக்கான கிளாஸ் பார்க்கறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதில் வந்து positive sentences. So V1, V2, V3. So இதில் ப்ரெசன்ட், V1 வந்து indicates as a present, V2 past, V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது. ஸோ அப்போ நம்ம மூணு விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இதில் வந்து நான் என்ன வேர்ப் ஃபார்ம் எடுக்கிறேன்னா லேர்ன் அப்படிங்கிறத எடுக்கிறேன். ஸோ லேர்ன் அப்படிங்கிறது கற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க, கற்றுக்கிறத தான் நம்ம சொல்லுவாங்க. கற்றல் அப்படிங்கிறது லேர்ன். ஸோ இதையே நான் செகண்ட் V2 and V3 என்ன சொல்லுவேன் அப்படின்னா லேர்ன்ட் அப்படின்னு சொல்லுவேன். லேர்ன், லேர்ன்ட்டுன்னு சொல்லணும். ஸோ இதை வந்து நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா கற்றார்.
ஸோ கற்றல் கற்றார் அப்படிங்கிறது லேர்ன் அண்ட் லேர்ன்ட் அப்படிங்கிறது. ஸோ இந்த லேர்ன் அண்ட் லேர்ன்ட்டுங்கிறது உங்கள் சென்டென்ஸில் எழுதும் போது உங்களுக்கு அழகாக உங்களுக்கு அமையும். ஸோ லேர்ன் லேர்ன்ட், நிறைய பேருக்கு இந்த லேர்னை வந்து லேர்ன்டு லேர்ன்டுன்னு சொல்லுவாங்க, சொல்லக்கூடாது. லேர்ன்ட்டுங்கிறது தான் நமக்கு. ஸோ இந்த லேர்ன்ட்டுங்கிறத நம்ம எப்படி V3 அதாவது ஃபியூச்சர் பர்ஃபெக்டில் அப்ளை பண்ணலாம்னு சொல்லித்தரேன். இப்போ ஃபஸ்ட்டு அதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சப்ஜெக்ட்ஸ் நம்மக்கிட்ட யாரெல்லாம் இருக்காங்கன்னு எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ யாரெல்லாம் இருக்காங்க? I, we, you, he, she, they, it. இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? சப்ஜெக்டோட ரோலில் இருக்காங்க. அப்போ சப்ஜெக்ட் இவங்களையும் தாண்டி நம்ம என்ன சொல்லலாம், நேமிங் பர்சன்ஸையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நமக்கு ரூல் வேணும் இல்லையா? யாருடைய ரூலு? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட். நம்ம யாரை எழுதுறோமோ அவங்களுடைய ரூல் இல்லையா? ஸோ அப்போ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் எழுதுறதுனால அவங்களுடைய ரூல் will have கொடுத்தாச்சு. ஸோ இப்போ நமக்கு ஆக்ஷன் வார்த்தை, எந்த ஆக்ஷன் வார்த்தை ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்டுக்கு யார் வருவாங்கன்னா V3 வருவாங்க. So V3 which stands for past participle அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ என்ன சொல்லிட்டோம், ரூலை வந்து ஃபார்ம் பண்ணியாச்சு. இந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம், சென்டென்ஸ் அமைக்க போகிறோம். ஸோ எப்படி அமைக்கலாம் அப்படின்னா, நீங்கள் என்ன சென்டென்ஸை நீங்கள் எழுத நினைக்கிறீங்களோ அது நீங்கள் அதை கொண்டுக்கலாம். இப்போது எப்படின்னா, இந்த இங்கே இருக்க சப்ஜெக்ட்ஸ் தான் எடுக்கணுன்றது கிடையாது. லேர்னுங்கிறது சொல்லியாச்சு. அந்த லேர்னுங்கிறதுல நீங்கள் என்ன சப்ஜெக்ட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஐங்கிறத எடுக்கிறேன். I will have, so learnt third form இல்லையா, I will have learnt. Okay, நான் கற்றிருப்பேன், முடிஞ்சிருச்சு. ஸோ நான் கற்றிருப்பேன், எதை கற்றிருப்பேன் அப்படிங்கிறது நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இல்லை வேண்டாம், நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், I will have learnt ma'am, நான் கற்றுக்கிட்டேன் மேம், இல்லை நான் கற்றுக்கிறேன் மேம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேயா? ஸோ நீங்கள் எதைன்னு சொல்லும் போது நீங்கள் சொல்லலாம் I will have learnt. நான் இப்போ இங்கே என்ன பண்ணேன்னா ஃபில் பண்ண நினைக்கிறேன் திரும்பவும், I will have learnt all the lessons. So அப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், அனைத்து பாடங்களையும் கற்றிருப்பேன் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ நான் அப்படிங்கிறது யாரு? First I, all the lessons இங்கே இருக்கு இல்லையா? அப்போ அனைத்து. அப்போ யார் செகண்ட் வராங்க? இவங்க செகண்ட் வராங்க. அனைத்து பாடங்களையும், அனைத்து பாடங்களையும், பாடங்களையும்ங்கிறது மூணாவது. இப்போ will have learnt எங்க வராங்க? நாலாவது. நான் அனைத்து பாடங்களையும் கற்றிருப்பேன். Will have learnt வரும்போது கற்றிருப்பேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டா போதும். அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நீங்கள் பாருங்க, நான் I will have learnt all the லெசன்ஸ்ன்னு சொல்லிட்டேன். பட் தமிழில் நம்ம அமைக்கும் போது பாருங்க, அப்படியே உங்களுக்கு என்ன ஆகுது, அதாவது ஜம்பிள்ட் ஆகுது. ஜம்பிள்டுன்னும் போது மாதிரி மாறி மாறி வருது. எப்படி மாறினா, நான் தமிழ்ல பேசுறதுக்கு ஏத்தாற்போல எனக்கு நான் மாறி வருது. இப்போ நான் இங்கிலீஷ்ல I will have learnt all the lessons, I will have learnt கற்றுக்கிட்டேன், எதை கற்றுக்கிட்டேன், ஆல் the lessons அப்படின்ட்டு. இதே தமிழ்ல சொல்லும் போது நான் என்ன பண்றேன், நான் என்ன பண்ணேன், அனைத்து பாடங்களையும் என்ன பண்ணிட்டேன், கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறது. அப்போ தமிழ்ல பேசும்போது நீங்க என்ன ஆக்ஷனை செஞ்சீங்களோ அது உங்களுக்கு செகண்டரியா வந்துடும். செகண்டரியானா சப்ஜெக்ட் நான் நீ அதுக்கப்புறம் வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் நீங்க என்ன பண்ணீங்க, அந்த ஒர்க்கை எப்படி முடிச்சிங்கிறது உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி வந்துடும். ஓகே, ஸோ அப்போ இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம நினைப்போம், மேம் நம்ம இங்கிலீஷ்ல ஒன்று எழுதுறோம், ஆனால் தமிழ்ல வாக்கியங்கள் அமைக்கும் போது அப்படியே மாறி வருது, அது கரெக்டா இருக்குமா, இல்லை நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிறோமானா நம்ம ஏற்ற மாதிரி நம்ம மாத்திக்கல, எப்படி நமக்கு அமைக்க வருதோ அந்த அமைத்தலுக்கு ஏற்ற மாதிரி தான் எழுதுறோம். நான் ஒரு ஆள் நம்ம இருக்கோம், ஓகே, ஒரு ஹேஸ் அ ஹியூமனாக நம்ம இருக்கோம். நேமிங் கேட்டகரிஸ்ல நான் என்ன வேலை செய்கிறேன் அப்படிங்கிறதா, இல்லை என்ன வேலை செஞ்சேன் அப்படிங்கிறது. நான் படிச்சு முடித்தேன், அப்போ எதை படிச்சு முடித்தேன், எப்படி முடித்தேன், இது எல்லாத்தையும் முடித்தேன் அப்படிங்கிறது நம்ம இங்கிலீஷ்ல சொல்லியாச்சு. தமிழ்ல சொல்லும் போது நான் இருக்கேன், முடிச்சிருப்பேன்னு சொல்றேன், எதை முடிச்சிருப்பேன், நான் என்ன சொல்ல வரேனோ அதை முடிச்சிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இருக்கேன், என்னோட எல்லா லெசன்ஸையும் முடிச்சிருக்கேன் அப்படிங்கிறது நம்ம சொல்றது. இதையே நீங்க தே கூட யூஸ் பண்ணிக்கலாம். They will have learnt all the lessons அப்படின்னு. இப்போ இங்க தே வரும்போது கண்டிப்பா இது மோர் தென் 3 இல்லையா? அப்போ குரூப் ஆஃப் மெம்பர்ஸ் வரும்போது அவர்கள் அனைத்து பாடங்களையும் முடித்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லணும். இப்போ இங்க நான் வரும்போது ஐங்கிறதுனால ஒருத்தர் தான் குறிக்குது, நான் இங்கேயும் இருப்பேன் அப்படின்னு முடிஞ்சிருச்சு. இதே தே வரும்போது அவர்கள் அப்படின்னு வரும். இந்த இடத்துல கற்றிருப்பார்கள் அப்படின்னு இந்த இடத்துலயே வரும். இங்க என்ன காயில் முடியுதோ அதே தான் நமக்கு இங்கேயுமே. இங்க மரியாதையா நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது இங்கேயும் அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இன்னைக்கான verb form learn, learnt, learnt ரெண்டுத்துக்குமே அதான் V2 V3 learnt learnt தான். ஸோ அந்த லேர்ன்ட் லேர்ன்ட்டை வச்சுட்டு நீங்க வேர்ப் ஃபார்ம் உங்களோட நம்மளோட ரூலில் அப்ளை பண்ணி இன்னைக்கான ஹோம்ஒர்க்காக ஒரு 5 to 10 sentences எடுத்து எழுதுங்க. ஸோ அதை பேசியும் பழகுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. லைஃப்ல லேர்னிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் முடிவே இல்லைங்க. நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் டெய்லி நிமிஷத்துக்கு நிமிஷம் நிறைய விஷயங்கள் இருந்துட்டே இருக்கு. அந்த விதத்துல இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். 2.5 கோடி யானை வெறும் பியானோக்காகவே கொல்லப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப கிடையாது, இது நடந்தது 1800ல. எப்பவுமே மிருகங்களை வேட்டையாடுறது அப்படின்றது ஒரு பிரதானமா வச்சிருப்பாங்க. அதுலயும் குறிப்பா அந்த டைம்லலாம் இந்த மிருகங்களை வேட்டையாடுற வேட்டையன் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். ஆனா அந்த இருக்கிற ஜமீன்தார்கள், அரசர்கள் அந்த மாதிரி எல்லாருமே தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்ப்பாங்க. ஆனா அதையும் தாண்டி வெறும் பியானோவை செய்யறதுக்காக, ஏன்னா பியானோல இருக்கக்கூடிய அந்த கீஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே யானையை கொன்னு அதில் இருக்கக்கூடிய தந்தத்தை வச்சு தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதற்காகவே எக்கச்சக்கமான யானைகள் கொல்லப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் அதுக்கப்புறமா நிறைய சட்டம் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வந்ததுக்கு அப்புறமா இப்போ அந்த மாதிரியான அனிமல்ஸுமே நம்ம கூட ஜாலியாக சுதந்திரமாக தெரிஞ்சுட்டு தான் இருக்கு. இருந்தாலும் நமக்கே தெரியாம நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. தெரியாம இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. வயசே ஆகக்கூடாது, யங்கா இருக்கணும் அப்படின்றதுக்காக என்னென்னமோ பண்றோம். இவ்வளோ ஏன் நமக்கு வெள்ளை முடி வந்துருச்சுன்னா உடனே டை அடிச்சு ஆஹா பாட நமக்கு இப்போதான் 2 வயசு குறைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி நாமளே நம்ம மனசை தேத்திக்கிறோம். அண்ட் பார்க்குறவங்களுக்கும் டை அடிச்சிருக்காங்களோ இல்லையோ, பட் கருப்பு முடி இருக்கு அப்போ அவங்க எங்க தான் அப்படின்ற மாதிரி நமக்குள்ளேயே நாமளவே நினைச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. ஆனால் இதெல்லாம் தாண்டி நிஜமாவே எங்கடா நீங்க தெரியணும்னா அதுக்கு இதை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸை வச்சு ஆக்சுவலா இதுக்காக ஒரு ஸ்டடி நடத்தி அதை ப்ரூவும் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனிவேஸ், இது எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. வாரத்துல ஒரு 5 டைம் 30 நிமிஷம் நடந்துட்டு வாங்க மினிமம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் உங்களுடைய மொத்த வயசுல கிட்டத்தட்ட 9 வயசு கம்மியா நீங்க தெரியறதுக்கு சான்சஸ் உண்டு. ஒரு நாள் கூட ஸ்கிப் பண்ணாம பர்ஃபெக்டா பண்ணும் வித் டயட்டோட. அதாவது என்ன, எக்ஸஸான ஆயில்ஸ் இதெல்லாம் எடுத்துக்காம தேவையானதை மட்டும், நம்ம பாடிக்கு தேவையானதை மட்டும் நம்ம சாப்பிட்டாலே நம்ம ஈஸியாக யங்கரா தெரியறதுக்கு சான்சஸ் உண்டு. ப்ராசஸ்டு ஃபுட்டு சாப்பிட்டா தான் நம்ம ரொம்ப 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 மெச்சூர்டாக தெரிவோம். அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா யங்கரா தான் தெரிவோம். வயசானதுக்கு அப்புறமா, அதாவது சின்ன வயசுலேருந்து நம்ம வளர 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 நமக்கு வயசாயிரும் இல்லையா? 18 வயசுக்கு மேலே பல்லு விழுந்துச்சுன்னா வளராது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது என்னப்பா வளராது அப்படின்னு சொன்னா, நிஜமாவே அப்போ பல்லு செக்ரிட் ஆகிறதுக்கு, பல்லு ஜென்ரேட் ஆகிறதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நமக்கு பல்லு வளராது. ஒரு தடவை விழுந்துருச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆனா நிஜமாவே இயற்கையாவே பல்லு வர வைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணும் அப்படின்றதுக்காக ரொம்ப நாளாக ரிசர்ச் பண்ணாங்க. ஆக்சுவலாக அது இப்போ ஓகேவும் ஆயிருக்கு. USAGO protein அப்படின்ற இந்த புரோட்டீன் தான் பல்லு வளர்றதுல ரொம்ப முக்கியமான வேலை பார்க்குது. சரி, இதை வச்சு தான்ப்பா ஏதாவது ஒன்று பண்ணும் அப்படின்றதுக்காக ரொம்ப நாள் ரிசர்ச் பண்ணாங்க. அண்ட் ரொம்ப அடல்ட்டான எலிக்கு பல்லு விழுந்து போச்சு. அதில் வளரவே வளரல அப்படின்னு சொன்னதுக்கு இந்த புரோட்டீனை வச்சு என்னென்ன வேலைகள்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக பல்லு வளர்ந்துருச்சு. எலிக்கு வளர்ந்துருச்சுன்னா மனுஷனுக்கு வளர்ந்துரும் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் எலியை வச்சு தானே டெஸ்ட் பண்ணுறாங்க. அதனால இது ஓகே அப்படின்ற மாதிரி வச்சுட்டாங்க. ஆனால் இன்னும் ஹியூமன்ஸ் வச்சு டெஸ்ட் பண்ணல, சீக்கிரமாகவே இது நடக்கும். அமெரிக்காவில் ஒருத்தர் ஸ்போர்ட்ஸ் விளையாட்டே இருக்கும்போது டமால்னு ஒரு அடி மண்டையில, உடனே அவர் கோமாக்கு போயிட்டார். கோமால இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆகும்போது ஸ்பானிஷ் ரொம்ப ஃப்ளூவெண்ட்டாக பேச ஆரம்பிச்சிட்டார். என்னப்பா இது இவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக பேசுறாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு ஆச்சரியம். நம்ம நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான படத்துல டப்புன்னு அடிப்பட்டதும் என்னது நீ பால் நீ தானே அடிச்ச அப்படின்னு சொல்லி பேசுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இவருக்கும் டப்புன்னு அடி விழுந்ததும் என்ன பண்றதுனே தெரியாம அப்படியே மண்டை குழம்பு போச்சு. ஆனா அந்த டைம்ல எல்லாத்தையுமே ஸ்பானிஷ்ல தான் பேசியிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஸ்பானிஷை நாம எப்படி இந்த செகண்ட் லாங்குவேஜ்னு ஃப்ரெஞ்ச் எடுத்துட்டு தள்ளிக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி அவரும் தள்ளிட்டு தான் இருந்திருக்காரு. அடிச்ச அடியில பார்த்த லெட்டர்ஸ் எல்லாம் ஞாபகம் வந்து உள்ள செக்ரட்டரி அப்படியே ஸ்பானிஷ்ல பிரிச்சு மேய்ஞ்சிருக்காங்க. ஆனா ஃபுல்லா அவர் ரெக்கவர் ஆவார் இல்லையா, அந்த டைம்ல ஸ்பானிஷ் மறுபடியும் மறந்து போச்சு. என்னையா அது அப்படின்னா எல்லாரும் மண்டையில போட்டு அடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஏதாவது நடக்கும் போலே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நாமளே நிறைய படத்துல பார்த்திருப்போம், மண்டையில அடிபட்டுச்சுன்னா திடீர்னு அறிவாளி ஏறுவாங்க, அண்ட் மறுபடியும் மண்டையில அடிபட்டுச்சுன்னா மறுபடியும் நார்மல் ஸ்டேட்டுக்கே வந்துருவாங்கன்னு. அது வந்து பொய்யெல்லாம் கிடையாது, நிஜமாவே உண்மைதான் போல. விமென்ஸ் எல்லாருமே இப்போ பிரஸ்ட் கேன்சரை நினைச்சு பயப்படுறாங்க. ஏன்னா ஆஹா இந்த மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு ஏதாவது ஒரு சின்ன சிம்டம்ஸ் வந்தா கூட இது அதுவா இருக்குமோ அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு பயம் இருக்கு. ஆனா உண்மையிலேயே வீக்லி ஒரு 4 டைம்ஸ் அவங்க நல்லா ஒர்க் அவுட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, பிசிக்கல் ஒர்க் அவுட்லாம், அவங்களுக்கு பிரஸ்ட் கேன்சர் வர்றதுக்கான சான்சஸ் 30 to 40 times கம்மியாகிறதுக்கானது chance உண்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அண்ட் இதை கேள்விப்பட்ட உடனே நிஜமாவே ஷாக் ஆயிடுச்சு. இதுன்னு கிடையாது, ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி அது சீக்கிரமாவே சால்வ் பண்ணிட முடியும். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
So இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இன்ஃபர்மேட்டிவா உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.